வணக்கம், welcome to Jeeva Kanik channel. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் என்ன செடி கொடி மரம் இதெல்லாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆலோவேரா இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது. இது வேப்ப மரம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து முருங்கை. இந்த இது இதெல்லாம் இருக்கிறதுனால கட்டி வச்சுக்கிறதுனால தெரியல சரியா, பின்னாடி போய் எடுக்கல. முருங்கை மரம். இது வந்து சீத்தாப்பழி, எந்த காயும் இல்லை இப்போதைக்கு. இது பகலில் இல்லை ஈவினிங்கில் எடுக்கிறதுனால இந்த மாதிரி தெரியுது. கொஞ்சம் கிளியராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து கொய்யா. கொய்யாவில் வந்து பூ வந்திருக்கு பாருங்க. கொய்யா பூ, கொய்யாவில் பூ வந்திருக்கு. அப்புறம் இந்த பக் இது ஒரு முருங்கை மரம். அண்ட் பக்கத்துலேயே ஒரு வேப்ப மரம் திரும்ப. இதெல்லாம் பக் அதெல்லாம் அவங்க வீடு பக்கம், வேற ஒருத்தவங்க வீடு, அதாவது எங்கள் அத்தை வீடு. அடுத்தது போவோம் போவோம். இது வந்து அந்தி மல்லின்னு சொல்லுவாங்க ஒரு செடி. அது மாட்டின்னு இருக்குது. ஏன்னா கால் வச்சா பாம்பு கீம்பு வெளியே ஓடி வரும். இது அந்தி மல்லி. இது வந்து அந்த மஞ்சள் கனகாமரம். இதுதான் மாமரம். மாமரம் பாருங்க, மாமரத்தில் ஒரு காய் இருக்குது. எங்க காய் தெரியுதா? மாமரம் இங்கே பாருங்க, சூப்பராக தெரியுது. இது ஒரு காய் மேலே இருக்குது, அது இப்போ தெரியுமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த கொய்யா மரத்தோட தொடர்ச்சி தான் இது. இங்கே வந்து கம்ப்ளீட் ஆகிறது. நெக்ஸ்ட்டு இந்த பூ குரோட்டன்ஸ் எவ்வளோ பெரிய இது, அது மரமாக இருக்குது. பூ பூக்கும் இருந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும் இந்த செடி. அப்புறம் வந்து இது லெமன். லெமன் கிலோ கணக்கில் லெமன் வரும் இந்த மரத்தில். லெமன் ட்ரீ, இது லெமன் ட்ரீ. ஃபுல்லாக லெமன் இருக்கா? ஆ இருக்கு. எஸ், ஃபுல்லாக பாருங்கள், உள்ள லெமன் நிறைய இருக்குது. கொத்து கொத்தாக இருக்குது. கொத்து கொத்தாக லெமன் இருக்கா பாருங்கள். லெமன் வந்து நல்லா காய்க்கணும்னு சொல்லிட்டு தேரில் இருக்கிற மாலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எங்கள் அம்மா வேஸ்ட்டு வலையிலெல்லாம் இதில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய லெமன் வரணும்னு சொல்லிட்டு ஜோ மாலையெல்லாம் போட்டிருக்காங்க மரத்துக்கு. அது வந்து இன்னொரு லெமன் ட்ரீ இது. இப்போ பாருங்கள், காவல் சமானஸ் இதில் இருக்கார். ஜோ மாலை அதுலேயும் வளையல் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இன்னொரு லெமன் ட்ரீ. பக்கத்தில் இது மல்லி செடி.
மல்லி செடி முடிஞ்சு இது ஒரு வேப்ப மரம். இந்த மரம் வரலன்னு சொல்லிட்டு நிறைய ஜோமாலெல்லாம் கட்டி வளர வச்சு இந்த மரத்து கூட பேசி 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 இந்த மரத்தை எங்கள் அம்மா வளர வச்சுருக்காங்க. ஆனால் அது பட்டு போயிருக்கு பாருங்க. இது வெத்தலை கொடி, மரத்தில் வந்து படர்ந்து போயிருக்கு. கொடியே வெத்தலை கொடியே, அந்த வெத்தலை கொடி. அண்ட் அதில் ஒரு தொட்டியில் எலுமிச்சை பழம் விழுந்திருக்கு. இதுவும் மல்லி செடி தான். இது வந்து ரணக்கல்லி, சிறுநீரகம் இந்த கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா கரைக்கிறக்கூடிய ரணக்கல்லி அந்த செடி இது. பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. மறுபடியும் மல்லி செடி, கனகாமரம். இது வந்து ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க அந்த பூவு. மறுபடியும் இங்கே ஒரு அதே குரோட்டன் பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வாழை மரம். சொல்லிக்கிற அளவுக்கு மரத்தில் ஒன்றும் இல்லை. மறுபடியும் ஒரு மாமரம். மாமரத்தில் குட்டி குட்டி பிஞ்சுங்க இருக்குது. இப்போ தான் பூ எடுத்துகிட்ருக்கு. பிஞ்சு குட்டியாக தெரியுது, பூ எடுக்குது இப்போ தான். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப மெயினானது. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா எல்லாத்தையும் வளர்த்துருவாங்க. சரி, இது என்னன்னு தெரியுதா? சன்னாசி எவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்க பாருங்கள். தண்ணி ஊற்றி ஊற்றி செடிங்களோட பேசுவாங்க. பேசி பேசி அன்னாசி பூ, அன்னாசி பழமே வளர்த்துட்டாங்க. இது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல கனிஞ்சிரும். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மூணு பழம் எடுத்திருக்காங்க. பக்கத்தில் பக்கத்தில் வருமா இது. ஒரு முறை சாப்பிட்டுட்டு போட்டது, அது அப்படியே வளர்ந்து இது மூணாவது நாலாவது பழம்னு நினைக்கிறேன். இது வந்து மாமரம். எல்லாம் பூ பூத்து கொட்டிகிட்ருக்கு மாமரத்தில். அதுக்கப்புறம் இப்போது இது வந்து ஒரு குரோட்டன். எல்லா செடியும் வச்சுருப்பாங்க பாருங்க. இது வந்து கண்ணு வலிக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க இந்த பூவு. நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அப்புறம் இது பார்த்திங்களா திராட்சை கொடி. திராட்சை கொடி கூட வளர்த்துட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கற்பூரவள்ளி, திராட்சை கொடி, கொ தொடி கொடி பாருங்கள், திராட்சை கொடி. இங்கே போய் அங்கே போய் அங்கே போய் அங்கே போய் ஏற்றி விட்ருக்காங்க. நெல்லி மரத்தில் போய் அங்கே போய் தொங்கிட்டுருக்கு திராட்சை கொடி. அடுத்த வருஷமாக அது திராட்சை வருமா? பாருங்க திராட்சை கொடி. இதுலேயும் பாருங்க, நெல்லிக்காய் சீக்கிரமாக வரணுன்னு ஒரு ஜோமாலை. இது நெல்லி மரம். நெல்லி மரத்தில் நெல்லிக்காயும் வந்துருச்சு. சரி, நெல்லிக்காய் தெரியுதா? கொத்து கொத்தா.
பாருங்க, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு, ஆனால் நிறையாவே வந்திருக்கு. நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் இல்லை ஊறுகாய் கூட போடுவாங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இருட்ட மாதிரி இருக்கிறதுனால தெரியல. இது வந்து போமோகிரானேட். அப்புறம் இன்னொன்று கூட இருக்குது, துளசி. துளசி செடி, கருந்துளசி. இது மாதுளை, ஏதாவது வளர்ந்துட்டுருக்கு மாதுளை. மறுபடியும் அந்த மல்லி செடி மாதிரி ஒரு செடி, இது ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. இது வந்து செம்பருத்தி. எங்கேயோ கல்யாணத்துக்கு போனால் தருவாங்கள்ல அந்த மாதிரி செடிங்களில் இது ஒன்று செம்பருத்தி. இந்த செம்பருத்தி செடியில் ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு இது இருக்குது. இது திடீர்னு வந்து பிங்க் கலரில் பூ பூக்கும். இது வந்து ஒயிட் கலர் தான் ஆக்சுவலி. ஆனால் திடீர்னு எப்பயாச்சும் ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி பிங்க் கலரில் பூ பூக்கும். அதே ஒயிட் வந்து அப்படியே பிங்க் கலரில் வரும், சூப்பராக இருக்கும் அந்த பூ. ஆனால் இதே செடியில் தான் பூக்கும். இது வந்து ராம் சீதாவா இந்த மரம், ராம் சீதா அப்படி தான் நினைக்கிறேன். மறுபடியும் இங்கே ஒரு சீத்தாப்பழி செடி. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன சட்டியில் எலுமிச்சை மரம் வச்சுருக்காங்க. எலுமிச்சை கன்று பக்கத்துலேயே ஒன்று வருது. அதுக்கப்புறம் கத்திரி விதை போடுறதுக்காக கத்திரிக்காய் பழுக்கு வச்சு வச்சுருக்காங்க, கத்திரி விதை போடுறதுக்கு. அப்புறம் பப்பாயா, இங்கே பாருங்க பப்பாய், சுண்டக்காய் செடி. தென் இது வந்து இது என்னன்னு சொல்லுங்க, வல்லாரைக்கீரை. அதில் பூவெல்லாம் வருது, சூப்பராக இருக்கும். மூளைக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க வல்லாரைக்கீரை. எங்கள் அம்மா நிறைய வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது நித்தியமல்லி, நித்தியமல்லி செடி நிறையா பூ பூத்துட்ருக்கு, மேலே ஏற்றிருக்காங்க நித்தியமல்லி. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு முல்லை செடி இருக்குது. முல்லை இன்னும் அது தரையில் தோண்டி வைக்கல, இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு, தோண்டி வைக்கணும் முல்லை செடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து மிளகாய். மிளகாய் தெரியுதா? மிளகாய் சூப்பர் மிளகாய் செடி. அந்த பக்கம் போனால் அந்த பக்கம் ஒரு குட்டி இந்த செடி கூட இருக்குது, அப்புறம் பார்க்கலாம். இது என்ன செடி தெரியுமா? கத்திரிக்காய். கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் பூ விட்டுருக்கு, கத்திரிக்காய் காயும் வந்திருக்கு. கத்திரிக்காய் காய், இந்த கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும் இந்த காய்.
இவ்வளோ செடிங்க வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் வேறு ஒரு செடி இங்கே இருந்துச்சு, அது எங்கன்னு தெரியவில்லை. கடைசியில் நம்ம வந்து இதுலேயே முடிப்போம். பாருங்க, இதுதான் ரொம்ப அதிசயம். ஏன்னா கேரளாவில் பார்த்துருக்கேன் நான். அதுக்கப்புறமா நம்ம ஊரில் எங்கேயுமே பார்த்ததில்ல வளர்ந்து, இங்கே தான் பார்க்குறேன். அதுவும் எங்கள் அம்மா கையால் அழகாக வச்சு இதோட நாலாவது பழம் வருதுன்னு நினைக்கிறேன், அன்னாசி. ஓகே, இதுதான் எங்கள் அம்மா வீடோடைய மரம், செடி, கொடிகள். இதில் ஒரு சீத்தாப்பழியை மிஸ் பண்ணிட்டேன். மாமரம் இதோடய முடிச்சுப்போம். ஓகே, thank you for வாட்சிங். பபாய்.